நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மணிபுரோ சி மோகன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். மாடு வருவாங்க.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய RS மங்கலம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் பனிக்கோட்டை மோகன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஸ்ரீ ஆத்தியடி முனீஸ்வரர் துணையோடு பாரனூர் RM ஆடியோஸ் அருண் அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் SR பட்டிணம் PKK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்போ முன்னாடி நிக்கிறவங்க வந்திருக்க, இந்த பக்கம் வந்திருக்க தள்ளுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே முத்தையா கான்ட்ராக்டர்.
முன்னாடி ஸ்டேஜுக்கு முன்னாடி வரக்காதீங்க, இப்ப உட்காருங்க கீழே.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக K Muthaiah contractor C Kottaiah போர்வேல் sir பாரனூர் சார்பாக 1001. மேலும் சிறப்பு பரிசாக அனந்தனார் கோட்டை ஸ்ரீ கருப்பணசாமி கும்மி குழு சார்பாக 501. பாரனூர் கே கண்ணன் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக RS மங்கலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாக அம்மச்சிப்பட்டி ஸ்ரீ மனை கோழி அம்மன் மந்தை கருப்பன் துருவன் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் பாவ் துணையுடன் SVG அஞ்சாமடை வீரர்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஸ்ரீ ஆத்தியடி முனீஸ்வரர் துணையோடு பாரனூர் RM ஆடியோஸ் அருண் அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் SR பட்டிணம் PKK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பொண்ணு தர. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
பாரனூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
SR பட்டினம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா.
ஆத்தியடி முனீஸ்வர துணையோடு பாரனூர் ஆரம் ஆடியோ உரிமையாளர் அருணவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணின் வைந்தர்கள் SR பட்டினம் VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கின்ற மயிலூரணி கிராமத்தார்களுக்கும் விழா குழுவினருக்கும் பொதுமக்கள் இளைஞர்களுக்கும் வீர தமிழர் வடமாடு பேரவையின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி பூ கணபதி தேவர் திடலிலே தற்சமயத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை ஸ்ரீ ஆத்தியடி முனீஸ்வரர் துணையோடு பாரனூர் RM ஆடியோஸ் அருண் அவரது காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்போ மாட்டின் உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் பின்னாடி சாப்பாடு ரெடியாயிடுச்சு, போய் வாங்கிக்கலாம்.
மேடைக்கு பின்னால சாப்பாடு ரெடியா இருக்கு. மாட்டின் உரிமையாளர் மாடுபிடி வீரர்கள் வாங்கிக்கங்க.
ஸ்டேஜுக்கு பின்னாடி போங்க. மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் சாப்பாடு ரெடியாச்சு வாங்கிக்கலாம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பல்லவிழி நோட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்பு கிழக்கின்ற வீரர்களா?
அப்போ மருதிப்பட்டி காலை உரிமையாளர் வெளியில் நிற்கிறாங்க, உள்ள விடுங்க. மருதிப்பட்டி அரசன் காலை உரிமையாளர் நிற்கிறாங்க, உள்ள விடுங்க.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சரத்து எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வாங்க. இப்ப சரத்து எங்கிருந்தாலும் மேடைக்கு வாங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை மருதிப்பட்டி அரசன் காளைகளுடைய உரிமையாளர் திரு கவியரசன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முத்தையா கான்ட்ராக்டர் ஸ்ரீ கோட்டையா போர்வேல் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனந்தனார் கோட்டை ஸ்ரீ கருப்பசாமி கும்மி குழு சார்பாக 501, பாரனூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே கண்ணன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளது. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. அப்ப வாழை வெட்டக்கூடாது, சவட்டுக்கெல்லாம் வாழை வெட்டி இழுக்க கூடாது.
தம்பி எவ்வளவு வேணாலும் சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த SR பட்டினத்திற்கு தனி புகழ், அந்த புகழை நிலை நாட்டினார் SR பட்டினம் VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மயிலூரணி சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் பயமரியா பங்காளிகள் பிரதர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் அந்த குவிந்த வண்ணம் உள்ளது. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, காளையா காளையர்களா
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்பட்டு மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. SR பட்டினம் VKK நண்பர்கள் கவனம் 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 கவனம்.
SVG Anjampadai அன்பு தம்பி கீழக்கோட்டை சரத்குமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
அப்ப முன்னாடி இவ்வளவு பேர் மறைச்சுக்கிறாங்க, எப்படி பார்க்க தெரிய மாட்டேங்குது.
அண்ணே அடுத்த மாடை கொண்டாங்க, அடுத்த மாடை கொண்டாங்க.
சூறா மறைச்சுக்கிறாங்க, தெரிய மாட்டேங்குது. வாழை ஒரு ஆள் பிடிக்கிறாங்களோ ரெண்டு ஆள் பிடிக்கிறாங்களோ பார்க்க முடியல.